Hi friends, welcome to KT Ammu channel. Subscribe பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உடனுக்குடனே வீடியோ வந்துகிட்டே இருக்கும். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோங்கன்னா ஒரு எக்ஸாட்டிக் ஃப்ரூட் கலெக்ஷனுங்க, ரேர் கலெக்ஷன் தான். ஸோ இதில் ஃபஸ்ட்டு நம்ம என்ன பிளான் பார்க்குறாங்கன்னா பிளாக் சப்போட்டாங்க. சப்போட்டாவில் பார்த்தீங்கன்னா நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. காலப்பாடி சப்போட்டா, கிரிக்கெட் பால் சப்போட்டா, பனானா சப்போட்டா, ரெட் சப்போட்டா, இது மாதிரி நிறைய வெரைட்டிஸ் எங்ககிட்ட அவைலபிளாக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா பிளாக் சப்போட்டாங்க. இது பார்த்தீங்கன்னா இது ஃப்ரூட்டை கட் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு சாக்லேட், அதாவது பிளாக் கலரில் இருக்கும், சாக்லேட் ஃப்ளேவரில். பார்க்கும்போது ஒரு டைரி மில்க் மாதிரி ஒரு பெரிய பழமாக தான் வைக்கும். நம்மக்கிட்ட கிராஃப்டட் பிளான்ட்டு. நீங்கள் மாடி தோட்டத்தில், அதாவது டெரஸ் கார்டனில் வளர்க்குறதா இருந்தால் நீங்கள் கிராஃப்டட் பிளான்ட் வைக்கலாங்க. ஏன்னா எப்போனாலும் ஃப்ளவர் எடுக்கும், காயும் வந்து சீக்கிரமாக வைக்குங்க. இது கிராஃப்டட் ஒட்டு கட்டின செடி. நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா நல்லா ஃப்ரெஷ்ஷாக ஹெல்த்தியாக இருக்குது. வேணால் ஒரு செடி கூட எடுத்து வச்சு காமிக்கிறேன். இந்த மாதிரி தான் இருக்கும். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கும். நல்லா ஃப்ரெஷ்ஷாக ஹெல்த்தியாக. வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. கிராஃப்டட், அதாவது கிராஃப்டிங் பண்ணியிருக்கிற பாருங்கள், இங்கே கிராஃப்ட் பண்ணியிருக்காங்க. இங்கே பாருங்கள், வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிக்கலாம். எம்எஸ்எஸ் டிரான்ஸ்போர்ட் மூலிமா டிஸ்பேச் பண்ணலாங்க. பிளாக் சப்போட்டா. நெக்ஸ்ட்டு பார்க்குறதுக்கு பார்த்தீங்கன்னா பிரேசில் மல்பெரிங்க. இது பார்த்தீங்கன்னா இதோட ஃப்ரூட்டே பாருங்கள் இருக்குது. ஒரு பிளாக் கலர், அதாவது புழுகு மாதிரி நீட்டாக நல்லா லென்த்தியாக இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட ஃப்ரூட்டிங் ஸ்டேஜ்லேயே இருக்குது. யாருக்கு வேணும்னாலும் புக் பண்ணிக்கோங்க. இதுவும் ஒட்டு கட்டின செடி தாங்க. மல்பெரி கட் பண்ணால் போட்டால் வந்துருமே அப்படின்னாலாம் நினைக்காதுங்க. இது பார்த்தீங்கன்னா ஒட்டு கட்டின செடி. இங்கே பாருங்கள், ஃப்ரூட் கூட காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி தான் நல்லா லென்த்தியாக இருக்குங்க. யாருக்கு இந்த பிளான்ட் வேணுனாலும் புக் பண்ணிக்கோங்க. அங்கே பாருங்கள், அதோட ஃப்ரூட் பாருங்கள். ஒரு சில பிளான்ட்டால ஃப்ரூட்டோடே இருக்குது. வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. இதுலேயே நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. மல்பெரிலே பார்த்தீங்கன்னா லாங் மல்பெரி, ரெட் மல்பெரி, இந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் இருக்குது எங்ககிட்டயும். கேட்லாக் செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எந்த மல்பெரிஸ் வேணும்னாலும் புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்க்குறது பார்த்தீங்கன்னா கொய்யாங்க. கொய்யாவில் எக்கச்சக்கமான வெரைட்டிஸ் அவைலபிளாக இருக்குது எங்ககிட்டே. இது பார்த்தீங்கன்னா ஜப்பான் கொய்யான்னு சொல்லக்கூடிய ரெட் டைமண்ட் கோவா அப்படின்ற வெரைட்டி. இது பார்த்தீங்கன்னா பெரிய செடி எங்ககிட்ட ஒரு நல்ல ஒரு 5 ஃபீட் ஹைட்டில் இருக்கிற செடி எங்ககிட்ட அவைலபிளாக இருக்குது. இதுலேயுமே ஒவ்வொரு செடியில் ஃப்ளவரோடு அவைலபிளாக இருக்குது. பார்க்கும்போதே தெரியும். இதோட டேஸ்ட் எப்படி இருக்குன்னா ஒரு கொய்யா விட, கொய்யாவில் வந்து நார்மலாக டேஸ்ட்டை விட இது வந்து கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும் டேஸ்ட்டு. பிங்க் கலரில் இருக்குங்க, நல்லா ஒரு ரெட் கலரில். சீட்ஸ் பார்த்திங்கன்னா கம்மியாக தான் இருக்கும். நல்லா சாஃப்டாக இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. பாருங்கள், இது இந்த பிளான்ட்டை பாருங்கள். இதுவுமே ஒட்டு கட்டின செடி தான், கிராஃப்டட் பிளான்ட்டு தான். உங்களுக்கு பார்க்கும் போதே தெரியும் இங்கே கிராஃப்ட் பண்ணியிருக்கிறது.
இங்கே பாருங்கள், நல்லா ஹைட்டாக பிக் சைஸில் இருக்கிற பிளான்ட்டும் இருக்குது, ஸ்மால் சைஸில் இருக்குது. உங்களுக்கு யாருக்கு இந்த பிளான்ட் வேணுனாலும் புக் பண்ணிக்கோங்க. ஜப்பான் கொய்யான்னு சொல்லக்கூடிய ஒரு வெரைட்டிங்க. நெக்ஸ்ட்டு பார்க்குறதுங்க அபியோ. அபியோ பார்த்தீங்கன்னா இது ஜெட் வெரைட்டி, ஜெயிண்ட் வெரைட்டின்னு ரெண்டு இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ஜெயிண்ட் வெரைட்டி. இது பாருங்கள், இது பழம் அதுக்கு இதுக்கு என்ன டிஃப்ரெண்ட்னா, இது ஒரு பாருங்கள், இதோட ஷேப் பார்க்கும்போதே தெரியும். ஒரு இந்த லாஸ்ட்டு எண்டில் பார்த்தீங்கன்னா ஒரு ஷார்ப்னஸ் வரும், ஓவல் ஷேப்பில் வருங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா இந்த பிளான்ட் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. பார்க்கும்போதே தெரியும் எவ்வளோ ஹெல்த்தியாக இருக்குன்ட்டு. இந்த பிளான்ட்டும் வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. சிங்கிள் பிளான்ட் காமிக்கிறேன் பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்ட்டு. இங்கே பாருங்கள், சிங்கிள் பிளான்ட் இது நல்லா புஷ் டைப்பில் இருக்குது. யாருக்கு வேணாலுமே புக் பண்ணிக்கோங்க. அபியோ இது பார்த்தீங்கன்னா நாங்கள் ஃப்ரூட் கூட வீடியோவாக போட்டுருக்கோங்க. எங்களோட ஷார்ட்ஸ் வீடியோவில் பாருங்கள். ஃப்ரூட்டோட எங்கள் நர்சரியில் வந்து பழுத்த ஒரு அபியோ பழத்தை வீடியோவாக போட்டிருக்கோங்க. டேஸ்ட் நல்லா இருக்குங்க சாப்பிட. ஸோ இந்த பிளான்ட் யாருக்கு வேணாலுமே புக் பண்ணிக்கோங்க. இதுலேயும் நம்மக்கிட்ட பெரிய செடி அவைலபிளாக இருக்குது, சின்ன செடியும் அவைலபிளாக இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்க்குறது பார்த்திங்கன்னா எக் ஃப்ரூட்டுங்க, முட்டை பழம்னு சொல்லக்கூடியது. ஏன்னா முட்டையில் பார்த்தீங்கன்னா எல்லோ கரு இருக்குங்களா, அந்த டேஸ்ட்டில் வரக்கூடியது. இது பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட இந்த எக் ஃப்ரூட் அவைலபிளாக இருக்குது. யாருக்கு வேணாலும் புக் பண்ணிக்கோங்க. லீஃப் பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்ட்டு பாருங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா 3 ஃபீட் ஹைட்டில் இருக்குது. ஒரு பிளான்ட் எடுத்து வச்சு காமிக்கிறேன் பாருங்கள். யாருக்கு இந்த எக் ஃப்ரூட் வேணுனாலுமே புக் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி வீடியோவில் பார்க்குற மாதிரி தாங்க பிளான்ட் இருக்கும். பிளான்ட்டு வீடியோவில் ஒரு மாதிரி காமிக்கிறீங்க, எங்ககிட்ட ரிசீவ் ஆகிறது ஒரு மாதிரி வருது அப்படின்னாலாம் நினைக்கவே நினைக்காதீங்க. உங்களுக்கு ஒரு உங்கள் வீடியோ அதாவது உங்கள் பார்சலை வந்து சென்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நான் கண்டிப்பாக ஒரு கம்பல்சரி ஒரு வீடியோவோ ஒரு ஃபோட்டோவோ எடுத்து உங்களுக்கு ஷேர் பண்ணுவேன். நீங்கள் அப்பயே பார்த்துக்கலாம் எந்த அளவுக்கு ஹெல்த்தியான பிளான்ட் இருக்குன்ட்டு. ஸோ வீடியோவில் பார்க்குற மாதிரி தாங்க பிளான்ட் இருக்கும். எக் ஃப்ரூட் இது. நெக்ஸ்ட்டு பார்க்குறது பார்த்தீங்கன்னா செரிங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஸ்வீட்டு ரெண்டு இருக்குது. இதில் புளிப்பு ஒன்று இருக்குது, இனிப்பு ஒன்று இருக்குது. அதாவது இது பார்க்குறது வந்து இனிப்புங்க. நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா ஸ்வீட் பார்படா செரி அவைலபிளாக இருக்குது. யாருக்கு வேணாலும் புக் பண்ணிக்கோங்க. இது வந்து டெராஸ் கார்டன்லேயே வச்சு நல்லா க்ரோத் பண்ணக்கூடியது. இது பார்த்தீங்கன்னா புதர் செடி மாதிரி வளருங்க, நிறைய ஃப்ரூட் வைக்கும். எப்போனாலும் இதுவும் ஃப்ரூட் எடுக்க எப்போனாலும் ஃப்ரூட் வைக்குங்க. இதுவும் ஃப்ரூட்டிங் ஸ்டேஜ் பிளான்ட் தான். யாருக்கு வேணாலும் புக் பண்ணிக்கோங்க. இனிப்பு ஊட்டி செரிங்க. நெக்ஸ்ட்டு பார்க்குறது பார்த்தீங்கன்னா மல்பெரிங்க. மல்பெரியில் பார்த்தீங்கன்னா இது ரெட் கலருங்க. இதோட லீஃப் பார்க்கும்போதே தெரியும். இதுலேயே பார்த்தீங்கன்னா லாங் மல்பெரி, அதாவது அது க்ரீன் கலரில் இருக்கும். அது எல்லோஷ் கலரில் ஃப்ரூட் வந்து பழம் பழுக்கும். இது ரெட் கலரில். இது வந்து லென்த் வராது, ஒரு ஷார்ட்டாக தான் இருக்கும். ரெட் கலர் லாங் மல்பெரி. இது யாருக்கு வேணுனாலையும் புக் பண்ணிக்கோங்க. பிளான்ட் பார்க்கும் போதே தெரியும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. ஒரு பிளான்ட்டு காமிக்கிறேன் பாருங்கள். பாருங்கள், நல்லா சூப்பராக இருக்குது. வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. Mulberry red. Next பார்க்கறது பார்த்தீங்கன்னா மணிலா டென்னிஸ் செடிங்க. இது பார்த்தீங்கன்னா பெரிய சைஸ் பிளான்ட் இருக்குது, நம்மக்கிட்ட சின்ன சைஸும் பிளான்ட் இருக்குது. இதோட ஃப்ரூட் கூட பார்க்கும்போதே ஒரு எப்படி ஒரு ஒரு கோலி சைஸ், அதாவது நாட்டு கொய்யா விட கொஞ்சம் பெரியசாக பிளாக் கலரில் நல்ல டேஸ்ட்டுங்க. இந்த பிளான்ட் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட அவைலபிள். யாருக்கு வேணுனாலையும் இந்த மணிலாஸ் டென்னிஸ் செடியை வந்து புக் பண்ணிக்கோங்க. நல்ல ஒரு பழம் வந்து நல்ல ஒரு டேஸ்ட் தான். நெக்ஸ்ட் பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஸ்ப்ரிங் கோவாங்க. இதுவுமே பாருங்கள் நம்மக்கிட்ட ஃப்ளவரோட அவைலபிளாக இருக்குது. எல்லா பிளான்ட்லுமே, எல்லா பிளான்ட்லும் கிடையாது. ஃபஸ்ட்டு யார் ஆர்டர் பண்ணுறீங்களோ அவங்களுக்கு வந்து ஃப்ளவரோட இருக்கிற பிளான்ட்டை சென்ட் பண்ணுவாங்க. இதோட லீஃப் பார்க்கும்போதே உங்களுக்கு நல்லா தெரியும், ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். கொய்யாவோட லீஃபும் கொய்யாவுக்கும் இதுக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்கும் பாருங்கள். கொய்யாவோட லீஃப் ஆனால் சேம் ஃப்ரூட்டோட சைஸு, அதோட கொய்யாவோட ஃப்ளவர் எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்கும். டேஸ்ட் மட்டும் நல்லா அல்டிமேட்டாக இருக்குங்க. நாங்கள் ஷார்ட்ஸ் வீடியோ நாங்கள் நிலத்துல நட்டு வச்சிருக்கிற வீடியோ போட்டுருக்கோங்க. வேணால் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். அதோட ஃப்ரூட்டும் காமிச்சிருப்போங்க. நல்ல ஒரு டேஸ்ட்டுங்க. இங்கே பாருங்கள் ஃப்ளவரோட. ஸோ இந்த பிளான்ட் யாருக்கு வேணாலும் புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே கேட்லாகில் அப்டேட் பண்ணியிருக்கேங்க. நெக்ஸ்ட்டு பார்க்குறது பார்த்தீங்கன்னா மிராக்கல் ஃப்ரூட்ங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு மிராக்கல் பண்ணக்கூடிய ஒரு ஃப்ரூட்னே சொல்லலாம். இது ஃப்ளவரோடையும் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குங்க. வேணால் அதோட ஃப்ரூட் கூட காமிக்கிறேன். இதில் என்ன பெனிஃபிட்டு, என்ன ஒரு ஸ்பெஷல்னால், நீங்கள் ஃபஸ்ட்டு ஒரு புளிப்பான ஒரு எலுமிச்சையை சாப்பிட்டு இந்த பழத்தை சாப்பிட்டு அதுக்கப்புறமா ஒரு எலுமிச்சையை சாப்பிட்டிங்கன்னா எலுமிச்சையை சாப்பிட்றது வந்து இனிப்பாக மாறும். அதோட ஃப்ரூட் பாருங்கள், என்னோடய கையில் இருக்குது. இந்த சைஸ் தான் வைக்கும். இது யாருனாலும் சாப்பிட்லாம், சுகர் பேஷண்ட் கூட சாப்பிட்லாம். இந்த ஃப்ரூட்டோட ஸ்பெஷலே மேஜிக் தாங்க. வேணால் ஒரு புளிப்பான பொருளே இந்த பழத்தை சாப்பிட்டு ஒரு புளிப்பான பொருளை சாப்பிட்டிங்கன்னா அது இனிப்பாக தான் மாறும். இந்த பிளான்ட் வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. இதில் பார்த்தீங்கன்னா நல்லா ஃப்ரெஷ்ஷாக ஹெல்த்தியாக இருக்குது. இது ஸ்மால் சைஸ் பிளான்ட்லுமே ஃப்ளவரோடு இருக்குது. இதில் பாருங்கள் பிக் சைஸ் பிளான்ட்டு. இதில் பார்த்தீங்கன்னாவே தெரியும் ஃப்ரூட் வச்சுருக்கு. இங்கே பாருங்கள் ஃப்ரூட் வச்சுருக்கு. இந்த ஃப்ரூட்டோடு இருக்கிற பிளான்ட் வேணுன்றவங்களும் புக் பண்ணிக்கலாம். நிறைய பாருங்கள், நிறைய ஃப்ரூட் வச்சுருக்கு. மிராக்கல் ஃப்ரூட்டு யாருக்கு வேணாலும் புக் பண்ணிக்கோங்க. யாருனாலும் இதை சாப்பிட்லாங்க. இந்த வீடியோ இதோடு முடிச்சுக்கலாம். இதே மாதிரி நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ளவர் கலெக்ஷன் வீடியோ போடலான்னு இருக்குங்க. இந்த வீடியோ வந்து லாஸ்ட் வரைக்கும் வாட்ச் பண்ணுங்கள். அப்போ தான் என்னென்ன பிளான்ட்டு, என்னென்ன நியூ கலெக்ஷன் வந்திருக்கு, பிளான்ட்டோட ஃப்ரெஷ்னஸ் எல்லாமே தெரியும். நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கண்டிப்பாக லைக் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் எந்த கொரியரில் சென்ட் பண்ணுவீங்கன்னா எம்எஸ்எஸ் டிரான்ஸ்போர்ட்டில் தான் சென்ட் பண்ணுவாங்க. Packing charge compulsory. Transport charge எவ்வளோ வருங்கன்னா ஒரு பாக்ஸுக்கு நீங்கள் ஆர்டர் பெரிய சைஸ் பிளான்ட் ஆர்டர் பண்ணிங்கன்னா கொரியர் சார்ஜ் வேரியேஷன் ஆகும். எவ்வளோனா ஒரு பாக்ஸ்க்கு வந்து ஒரு பிளான்ட் தான் பேக் பண்ண முடியும். கொரியர் சார்ஜ் 160 வரும், கம்பல்சரி 160ங்க.
நீங்கள் ஆர்டர் பண்ணுறதை பொறுத்து வரும். நாங்கள் இன்ஃபார்ம் பண்ணிவிடுவோங்க எவ்வளோ கொரியர் சார்ஜ் வரும், மேக்ஸிமம் எவ்வளோ வரும்னு உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணிவிடுவோங்க. இங்க பாருங்கள், இதில் எவ்வளோ ஃப்ளவர் எடுத்திருக்குன்ட்டு. எல்லாமே டெரஸ் கார்டெல்லாம் வைக்கக்கூடிய பிளான்ட்டு தான். 100% பார்த்தீங்கன்னா கிராஃப்டிங் பிளான்ட்டு தாங்க. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ரேர் கலெக்ஷன் ஃப்ளவர் கலெக்ஷன் போடலான்னு இருக்குங்க. இந்த வீடியோவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். கண்டிப்பாக யாரும் ஆர்டர் பண்ணுறதா இருந்தாலும் WhatsApp மூலிமா ஆர்டர் பண்ணிக்கோங்க. எல்லாமே கேட்லாக்கில் அப்டேட் பண்ணியிருக்கேங்க. Thank you to all.